வாங்க, ரவீந்திரநாத் டாகோரோட ஒரு சூப்பரான கதைக்குள்ள போகலாம். இந்த கதை வயசையோ என் நாட்டை கூட தாண்டி உருவாகிற ஒரு ஆழமான நட்பை பத்தி ரொம்ப அழகா சொல்லுது. உங்க லைஃப்ல இப்படி ஒரு ஃப்ரெண்ட் இருந்திருக்காங்களா? உங்க பேரண்ட்ஸ்க்கு சுத்தமா புரியாத ஒருத்தர். அப்படிப்பட்ட ஒரு வித்தியாசமான நட்பு தான் இந்த கதையோட மையம். கதையே ஒரு சின்ன பொண்ணுல இருந்து தான் தொடங்குது. அவ ஒரு நிமிஷம் கூட பேச்ச நிறுத்த மாட்டா. சரி, கதை நடக்கிறது கல்கத்தால. இங்க தான் நம்ம ரெண்டு மெயின் கேரக்டர்ஸ சந்திக்க போறோம். ஒரு சின்ன பொண்ண, அப்புறம் ஒரு பெரியவர். இவங்க ரெண்டு பேரும் டோட்டலா ஆப்போசிட். ஒரு பக்கம் அஞ்சு வயசு மினி, ஒரே வாயாடி. இன்னொரு பக்கம் ரஹமத், ஆப்கானிஸ்தான்ல இருந்து வந்த உயரமான, பார்த்தாலே கொஞ்சம் பயம் வர மாதிரி இருக்கிற ஒரு பழ வியாபாரி. பாவம் மினி முதல்ல காபூலிவாலாவை பார்த்ததும் பயந்து ஓடியே போயிட்டா. ஏன்னா அவரோட அந்த பெரிய பை இருக்குல்ல, அதுக்குள்ள குழந்தைங்கள கடத்தி வச்சிருக்காருன்னு யாரோ சொன்ன வதந்திய நம்பிட்டா. ஆனா நம்ம ரஹமத் ரொம்ப நல்லவர். கொஞ்சம் கொஞ்சமா அவளுக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் கொடுத்து, அவ பேசுறதெல்லாம் ரொம்ப பொறுமையா கேட்டு சீக்கிரமே அவளோட பெஸ்ட் ஃப்ரெண்டா மாறிட்டார். எல்லா பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸையும் போல இவங்களுக்கும் சில சீக்ரெட் கோட்ஸும் ஜோக்ஸும் இருந்துச்சு. அவங்க மீட் பண்ணாலே ஒரு விளையாட்டு தான். மினி உடனே காபூலிவாலா, ஓ காபூலிவாலா, உன் பையில என்ன இருக்குன்னு கேப்பா. அதுக்கு ரெஹமத்தும் கொஞ்சம் கூட யோசிக்காம ஹாத்தி, அதாவது யானைன்னு சொல்லி ஒரு கர்ஜனை போடுவாரு. இத கேட்டது ரெண்டு பேருக்கும் சிரிப்பு தாங்காது. அவங்களோட இன்னொரு இன்சைட் ஜோக் தான் இந்த ஸ்வசூர் பாடி. நேரடி அர்த்தம் மாமனார் வீடு. ஆனா அவங்க பாஷையில அதுக்கு அர்த்தம் ஜெயில். ஆனா அவங்களோட இந்த சந்தோஷம் ரொம்ப நாள் நீடிக்கல. திடீர்னு எல்லாம் மாறப்போகுது. கதையில ஒரு பெரிய ட்விஸ்ட். ரஹ்மத் அவருக்கு பணம் தர வேண்டிய ஒருத்தர் கூட சண்டை போடுறாரு. கோபத்துல அவரை கத்தியால குத்திடுறாரு. போலீஸ் அவரை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறத மினி பாக்குறா. அவளுக்கு விஷயம் புரியல. ரொம்ப அப்பாவித்தனமா என்ன மாமனார் வீட்டுக்கு போறியான்னு கேக்குறா. பாருங்க, அவளுக்கு அந்த சோகம் புரியவே இல்ல. அப்புறம் என்ன, வருஷங்கள் வேகமா போயிடுச்சு. ரஹமத் ஜெயில்ல இருக்காரு. மினியும் வளர்ந்து பெரிய பொண்ணாயிட்டா. காலப்போக்குல அந்த ஆப்கான் நண்பரையே மறந்தும் போயிட்டா. கரெக்டா மினிக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆன அன்னிக்கே வீட்டு வாசல்ல ஒரு வயசானவர் வந்து நிக்கிறாரு. ஆமா, அத நம்ம ரஹமத் தான். இப்பதான் ஜெயில்ல இருந்து வெளிய வந்திருக்காரு. தன்னோட அந்த குட்டி ஃப்ரெண்ட பாக்கணும்னு ஒரே ஆசையோட வந்திருக்காரு. ஆனா இங்க பார்த்தா நிலைமையே வேற. மினிக்கு அவர அடையாளம் தெரியல. ஒரு கல்யாண பொண்ணா அவளுக்கு ரொம்ப சங்கடமா போயிடுச்சு. அந்த பழைய நட்பெல்லாம் அவளுக்கு ஞாபகத்துல இல்ல. ரஹமத் மனசு உடைஞ்சு கிளம்ப போறாரு. அப்போதான் அவர் எதுக்கு மினிய இவ்ளோ நேசிச்சாருங்கிற அந்த உண்மைய சொல்றாரு. அவர் மினியோட அப்பா கிட்ட சொல்றாரு, உங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கிற மாதிரி எனக்கும் ஆப்கானிஸ்தான்ல பார்வதின்னு ஒரு பொண்ணு இருக்கா. மினிய பாக்கும்போதெல்லாம் எனக்கு அவளோட ஞாபகம்தான் வரும். அதோட நிறுத்தாம தன்னோட பையில இருந்து ரொம்ப பத்திரமா ஒரு பழைய பேப்பர் எடுக்கிறாரு. அதுல அவரோட சின்ன பொண்ணோட மைப்படிஞ்ச கைத்தடா இருக்கு. பல வருஷமா தன் மகளோட ஒரே ஞாபகமா அதை தான் வச்சிருக்காரு.
அந்த ஒரு நிமிஷம் மினியோட அப்பாவுக்கு அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல இருந்த எல்லா வித்தியாசமும், பணம், படிப்பு, நாடு எல்லாம் காணாம போச்சு. அவர் கண்ணுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், அவங்க ரெண்டு பேருமே அப்பாக்கள். உடனே அவர் ஒரு முடிவு எடுக்கிறாரு. தன் மகளோட கல்யாண செலவுல இருந்து கொஞ்சம் பணத்தை எடுத்து ரஹமத் கிட்ட குடுக்கறாரு. எதுக்கு? இன்னொரு அப்பா தன் மகளை பார்க்க வீட்டுக்கு போகணுங்கிறதுக்காக. அந்த தந்தை உணர்றாரு, இந்த ஒரு நல்ல காரியம் செஞ்சதால தன்னோட வீட்டு விசேஷம் இன்னும் பிரகாசமா, இன்னும் அர்த்தமுள்ளதா மாறிடுச்சுன்னு. அப்போ இந்த கதை நமக்கு என்ன சொல்ல வருது? நம்மள பிரிக்கிற விஷயங்களை விட நம்மள ஒன்னு சேர்க்கிற உணர்வுகள் ரொம்பவே பவர்ஃபுல். இது நம்மள யோசிக்க வைக்குது இல்லையா? நம்மளுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு நினைக்கிற ஒருத்தருக்கும் நமக்கும் பொதுவா இருக்கிற அந்த ஒரு விஷயம் என்னவா இருக்கும்? யோசிச்சு பாருங்க.